அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா, சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் எனக்கு இந்த வகுப்பில் சேர்றதுக்கு முன்னாடி ஜாதகத்தை பற்றி எதுவுமே தெரியாது. இப்போ அந்த வகுப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் நான் நிறைய விஷயங்கள் ஜாதகத்து மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு ஒரு கட்டத்தை பார்த்து ஜாதகம் சொல்கிற அளவுக்கு, பலன் எடுக்கிற அளவுக்கு இப்போ நான் வந்து பயிற்சி பெற்றிருக்கேன். இந்த வாய்ப்பு தந்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் அதை கற்று தந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல இந்த வகுப்புல சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஏற்பட்ட மாற்றம்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு காலத்தை மாத்த முடியாது, நம்ம நேரத்தை மாத்தி அமைச்சுக்கிறலாம் அப்படிங்கிறத நான் இதுல இருந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு பதட்டம் இருக்கும், இது ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். சரி, இந்த கால பீரியட் நம்மளுக்கு இப்படி இருக்கும், அடுத்த கால பீரியட் நம்மளுக்கு மாறும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வகுப்புல சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்குள்ள ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி இந்த சாஃப்ட்வேர் அவருக்கு உருவாக்கி கொடுத்த சாஃப்ட்வேர் வந்து அனைவருக்கும் மிக பயனுள்ளதா இருக்கும். இப்ப எனக்கு எப்படி பயன்பட்டுச்சு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து காலத்தை வந்து அதுல வந்து நம்ம துல்லியமா பார்க்க முடியுது. இப்ப எந்த பீரியட்ல இருந்து எந்த பீரியட் வரைக்கும் நம்மளுக்கு என்ன நிகழ்வு நடக்கும், சரி அது அந்த அது வரைக்கும் நம்ம வந்து எப்படி நம்ம ந நகர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியுது உணர முடியுது. இந்த சாஃப்ட்வேர் வந்து நம்மளுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கு. இப்ப கால அளவுகளை அதை குறிக்கிறனால நம்மளுக்கு அது மிகவும் வந்து பயனுள்ளதா இருக்கு. அப்புறம் வந்து அவர் புக்ஸ் எல்லாமே நான் வாங்கி படித்தேன். புக்ஸ்லயே புக்ஸ்லயும் என்னால் ஓரளவுக்கு நாலேஜ் வந்து என்னால் கெயின் பண்ண முடிஞ்சது. நான் இந்த ஜோதிட வகுப்பு க கற்றுக்கிட்டது மூலமாக என்னோட கா என்னோட நேரத்தை நான் நல்ல முறையில் வந்து பயன்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற திருப்தி எனக்கு வந்து இருக்கு. காலையில் ஏர்லியராக எந்திரிக்கிறதுமே ஒரு நல்ல பழக்கத்தை எனக்குள்ள வந்து உருவாக்குச்சு. அது எனக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் வந்து கொடுத்துருக்கு. இந்த A L P முறையில் ஜாதகம் படித்தது மூலம் நம்ம துல்லியமாக பலன் எடுக்க முடியுது. நானும் ரெண்டு மூணு ஜாதகம் வந்து பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நம்ம சொல்லக்கூடிய பலனானது துல்லியமாக இருக்கு. அதே மாதிரி சாஃப்ட்வேரும் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரம் நம்ம பார்த்துக்க முடியும். அப்புறம் வந்து பஞ்சாங்கமும் நம்மளுக்கு அந்த இதில் இருக்கு. அதில் கால அளவுகளும் நம்மளுக்கு வந்து இப்போ எது வரைக்கும் இந்த நம்மளோட லக்னம் வந்து எது வரை எந்த பி எந்த கால எந்த மாசத்துலேருந்து எந்த வருஷம் மாதம் வருஷம் அப்புறம் வந்து நேரம் முதற்கொண்டு அதில் வந்து துல்லியமாக போட்டிருக்காங்க. எந்த கிரகங்கள் எப்படி அதோட அமைப்புகள் இருக்கு, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து சாஃப்ட்வேர்ல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு அதை அதை இவ்வளோ சிரமப்பட்டு நம்மளுக்கு வந்து அதை வடிவமைத்து கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை வந்து ஆசிரியர் பெருமக்களும் நல்ல முறையில நம்மளுக்கு வந்து எடுத்து சொல்லி கொடுத்தாங்க, எப்படி அந்த சாஃப்ட்வேரை வந்து பயன்படுத்துறதுன்னு. அது வந்து எனக்கு வந்து மிகவும் பயனுள்ளதா வந்து இருக்கு, பயனுள்ளதா இருந்துச்சு எனக்கு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் மூலம் நானும் பயனடைஞ்சேன். அதே மாதிரி அனைவரும் பயனடைறதுக்கு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.